முத்து கருப்பு வாராரு. கட்டழகு வீர கருப்பு, பொட்டழகு சூர கருப்பு, பதினெட்டாம் படி.
வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவார்ன்றதற்கு இந்த பாட்டுகள் எல்லாம் கேட்கிறப்பயே தெரியுது. இயக்குனர் திலகங்கள், இயக்குனர் இமயங்கள்லாம் இங்க கூடியிருக்காங்க. அவங்கெல்லாம் சிறப்பாக கருத்துக்களை சினிமாவை பத்தி பேசிட்டாங்க. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், இவர் தொடர்ந்து எல்லா வேலையும் இதே மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கணும், ஓடி ஓடி ஓடணும். இப்ப எல்லா இவருக்கு கீழே இருக்கவங்களையும் மேல இருக்கவங்களையும் யாருக்கும் வித்தியாசமே இல்லாம எல்லாரோடும் இணைந்து கூடவே இருந்து தொழிலாளர்கள் முதலாளிகள் வேறுபாடே இல்லாம இணைஞ்சு வேலை பார்க்கிறார். இதுவே அவரோட வெற்றிக்கு ஒரு காரணம். உழைப்பு சிறப்பாக.
நம்ம குலசாமி கோவ கருப்பு தண்ணி வார ஏ பட்டு சத்தம், ஏ வேட்டு சத்தம், உரிமை சத்தம் வாங்கியோ, ஏ பட்டு சத்தம், ஏ வேட்டு சத்தம், உழவ சத்தம் கேட்டதுமே வெள்ளக்குதிரை ஏறி வாராரு வாராரு வாராரு. டேய், கருப்பா, வாயா. உடுக்க சத்தம் ஓங்கியல, உரிமை சத்தம் வாங்கியல, ஏ பட்டு சத்தம், ஏ வேட்டு சத்தம், உழவ சத்தம் கேட்டதுமே வெள்ளக்குதிரை ஏறி வாராரு வாராரு வாராரு. டேய், கருப்பா, வாயா.